என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
ஏ இன்னும் எவ்வளவு நேரம் என் கண்ணை மூட வைப்ப நீ?
ஏ கொஞ்ச நேரம் எனக்காக கண்ணை மூடிட்டு இருக்க மாட்டியாடி?
நீ வீட்ல இருந்து ஏறினதுல இருந்து நீ இதை தாண்டா சொல்லிட்டு இருக்க.
வெயிட் பண்ணடி. இந்த கத்திரிக்கோலை புடி.
ஏ எங்கேயாவது என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்களாடா?
நான் யாரையும் எங்கேயும் கூப்பிடல. இந்த கத்திரிக்கோலை புடி. இப்ப கண்ணை தொற.
என்னது இதுடா?
ரிப்பனை கட் பண்ணு முதல்ல.
எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணி வச்சிருக்க?
முதல்ல நீ ரிப்பன் கட் பண்ண, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
நீ உங்களுக்காக என் சூர்யா செஞ்சிருக்கால, கட் பண்ணுங்க. நீ சூர்யா என்ன பண்ணி வச்சிருக்க?
நாங்கெல்லாம் உள்ளார போய் பார்த்துட்டு இருக்கோம், நீங்க வாங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு ஒழுங்கா சொல்லி புரிய வச்சுட்டு வாங்க.
எப்படிமா இருக்கும் உன்னோட ஃப்ரெண்டோட கிஃப்ட்?
சூர்யா என்னடா பண்ணி வச்சிருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ கேட்கல.
என் ஃப்ரெண்டுக்கு சர்ப்ரைஸா செய்யும் போது சொல்லிட்டா செய்வாங்க.
டேய் சூர்யா, டேய் நீ என்ன லூசா? என்கிட்ட காசு கூட வாங்காம நீ பாட்டுக்கு செஞ்சிருக்க.
ஏ இது இந்த ஃப்ரெண்டு கொடுக்குற சர்ப்ரைஸ் டி, உன்ட்ட எப்படி வாங்க முடியும்?
அதுக்குன்னு சூர்யா நீ தேவையில்லாத வேலை பாக்குறேன்னு நினைக்கிறேன்டா. இதை எனக்காக செய்யறீங்கறியா? அஞ்சலியோட யோசிச்சியாடா? ஹலோ, நீ இதுக்கு நான் காரணம் கிடையாது. அதெல்லாம் நான் தப்பா நினைப்பேன்னா நினைக்காதீங்க. அது உங்க ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்ட். ஏன்னா எனக்கு கிஃப்ட் கொடுத்தா நீங்க தடுத்துருவீங்களா? அஞ்சலி சரி நீங்க பேசுங்க, நாங்க வந்துடுறோம்.
என்னம்மா உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றிட்டேனா? சின்ன வயசுல இருந்து நீயும் நானும் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு நினைச்சோ ஆரம்பிச்சிட்டேனா? இப்ப ஹாப்பி தானே?
சூர்யா எனக்கு தெரியல, என் வாயில இருந்து வார்த்தையே வர மாட்டேங்குதா. எனக்காக இவ்ளோ தூரம் செஞ்சிருக்கியா நீ? இதுக்கெல்லாம் நான் உனக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியலடா சூர்யா.
உன்னோட பாசத்தை மட்டும் எனக்கு கொடுத்தா போதுமா?
டேய் சூர்யா உண்மையாலுமே வா, இது நமக்கு தானா? நம்ம பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கியா சூர்யா?
இது ஃபுல்லா என்னோட காசு, நான் உழைச்சி போட்ட காசு. இந்த ட்ரெஸ் நம்மளோடது தான். என் ஃப்ரெண்ட் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்க, அதை செய்யாம இருப்பேனா? இதுக்காக தான் ஒரு மாசமா அல அலன்னு அலைஞ்சிட்டு இருந்தேன்.
சூர்யா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா. எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா நம்மளும் ஒரு ட்ரஸ்ட் வைக்கணும்னு. நான் என்னால நிறைவேற்ற முடியலனாலும் நீ எனக்காக செஞ்சுட்ட சூர்யா. உண்மையை சொல்லணும்னா நான் அவ்வளவு ஹாப்பியா இருக்கேன். டேய் எனக்கு பிடிக்கும்னா நீ செஞ்ச.
பின்ன உனக்கு பிடிக்கும்னு சொல்லி தான் ஆரம்பிச்சேன்.
டேய் சூர்யா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா. என்ன சொல்றதுன்னு தெரியலடா. என் ஃப்ரெண்டா இருக்க நீ இவ்ளோ செஞ்சிருக்கடா. என் ஃப்ரெண்ட் எனக்காக ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு கொடுத்திருக்கான்.
ஏன்னா நம்மளோட சின்ன வயசு ஆசையை நான் என்னைக்காவது ஒரு நாள் நிறைவேற்றணும்னு நினைச்சேன். அதை இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே, அதனால தான் ஓபன் பண்ண சொன்னேன்.
டேய் சூர்யா ரொம்ப தேங்க்ஸ்டா.
தேங்க்ஸ்லாம் எதுவும் வேணாமா? உன் ஃப்ரெண்டுக்கு thanks சொல்லி மூணாவது மனுஷன் ஆக்கிறாத.
என்னால நம்ப முடியலடா இன்னும். ஏதோ நீ எனக்காக பிடிச்ச கிஃப்ட் வச்சிருப்பேன்னு நினைச்சேன். நான் இவ்ளோ பெரிய கிஃப்ட் வச்சிருப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இவ்ளோ பெரிய கிஃப்ட், நான் எவ்ளோ ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா?
இனிமே இந்த ட்ரெஸ் நம்மளோடது. இங்க ஏற்கனவே ஒருத்தவங்க நடத்திட்டு இருந்தாங்க, அதை நான் மாத்திட்டேன்.
டேய் சூர்யா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா. என்னால முடியல, வார்த்தை கூட வர மாட்டேங்குதுடா. எனக்காக என் ஃப்ரெண்ட் எவ்ளோ பெருசா செஞ்சிருக்கான். இதை விட எனக்கு வேற என்னடா சந்தோஷம். ஐயோ என்னால முடியல, அவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இப்பவே தாவி குதிக்கலாம்னு இருக்கேன்டா.
குதிச்சிடாதமா, குதிச்சிடாத, உடஞ்சு கீழே விழுந்துற போது.
டேய் போடா லூசே. ஐயோ என்னால முடியல, அவ்வளவு ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா?
ஐயோ ஐயோ, ரொம்ப ஹாப்பியெல்லாம் வேணாம் விடு.
ஏய், நான் உண்மையை சொல்லணும்னா எனக்காக நீ இவ்ளோ தூரம் செஞ்சிருக்க பத்தி நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஓ, அழகா ஷாலு சூரியன் போட்டிருக்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா. ஐயோ, எனக்கு வார்த்தையே வர மாட்டேங்குதுடா.
போதுண்டி, நிப்பாட்டு, வா உள்ளார போய் பார்க்கலாம்.
நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா.
போதுண்டி, ரொம்ப ஹாப்பியா இருக்காத. மேடம் என்கிட்ட இருந்து மறைக்கிற ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு சொல்லலாமா?
ஏய் சாரிடா, இப்போதைக்கு என்னால சொல்ல முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் சொல்லுவேன். சாரி சூர்யா. அம்மா நான் மறைக்கிறேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
நீ ஒரு விஷயத்த மறைக்கிறேன்னா எனக்கு தெரியாம இருக்குமா? நீயும் மறைக்கிறேன்னு சொல்லிட்ட, நானும் கண்டுபிடிச்சிட்டாதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். சரி விட, ஏதோ என் ஃப்ரெண்ட் ஏதோ நல்லதுக்காக தான் செய்வான்னு நான் நம்புறேன். நான் உன்னோட வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கணும்டி இப்போ சொல்லிட்டேன். உன் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஏதாவது பிரச்சனைனா உன்கிட்ட சொல்லாம இருப்பேனா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏதாவது பிரச்சனைனா முதல்ல சாம் இல்லைன்னா உன்கிட்ட தான் நான் வந்து சொல்லுவேன்டா.
நீங்க சாமால பிரச்சனை வந்துச்சுன்னா சொல்ல மாட்டீங்களே?
சாமால எந்த பிரச்சனையும் இல்லப்பா, சாமி விடு. ஆரம்பிச்சிருவியே சாம் சாம்னு.
இல்லடி சொல்றேன், என் ஃப்ரெண்டு கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துடக்கூடாது இதுக்கு மேல.
வந்துச்சுன்னா?
அதுக்கு காரணமானவங்கள சும்மா விட மாட்டேன்.
ஐயோ ஒண்ணும் இல்ல விடுடா. நான் மறைக்கிற உன் ஃப்ரெண்டு நல்லதுக்காக மட்டும்தான் மறைக்கிறேன் சரியா? கண்டிப்பா மறைச்சிட்டே இருக்க மாட்டேன், ஒரு நாள் உன்கிட்ட சொல்லுவேன். நேரா வரும்போது சொல்றேன் சூர்யா, தப்பா நினைச்சுக்காத.
அப்பாலாம் நினைச்சுக்கலடி சொல்றேன். என் ஃப்ரெண்டு மறைக்கிறானா நல்லதுக்காக மட்டும்தான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தப்பாலாம் நினைச்சுக்கல சரியா?
ஐயோ ஹாப்பியா இருக்குடா இன்னைக்கு. இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பி.
அதான் மூஞ்சிலே தெரியுதே, அவ்வளோ 1000 வாட்ஸ் பல்ப் எரியுதே.
ஆ தெரியுதா தெரியுதா? இதெல்லாம் யாரு காரணம்?
யாரு?
நீதான்டா. இதுக்கு ஃபுல் காரணமே நீதான். எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட் இப்போ?
இல்ல அர்ஜுன் அண்ணா அக்கா வரமாட்டாங்கன்னு சொன்ன.
சொன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்க வேணாம்.
ஏய் லூசு, வராங்கன்னு சொல்லி வரலன்ட்டல.
அதுதான் கொஞ்சம் சர்ப்ரைஸ்.
என் ஃப்ரெண்டுக்கு எனக்கு சர்ப்ரைஸ்லாம் கொடுக்க தோணி இருக்கு போல.
ரொம்ப பண்ணாத, எப்போதும் கொடுக்கறது தானே.
இந்த வாட்டி ரொம்ப பெருசா எனக்கு பிடிச்ச ஒண்ணு கொடுத்துருக்கா என் ஃப்ரெண்டு.
உன் ஆசை என்னமோ அதை நிறைவேற்றுறதுக்கு தான் இந்த ஃப்ரெண்ட் இருக்கேன்.
ஐயோ தேங்க்யூடா ஃப்ரெண்ட். என் ஃப்ரெண்ட் எனக்காக நிற்கும் போது வேற என்ன வேணும் எனக்கு?
உனக்காக இந்த ஃப்ரெண்ட் எப்போதும் நிப்பேன். இனிமே அலமாட்டலடி உன் அம்மாவை நினைச்சு.
கண்டிப்பா அழுக மாட்டேன்டா. என்னோட ஆசையே என் அம்மா ஒரு ட்ரஸ்ட் வைக்கணும்னு ஆசைப்பட்டதா. என் ஆசையை நீ நிறைவேத்திட்ட.
அது எனக்கும் அம்மா தாண்டி, நானும் நிறைவேற்றுவேன்.
எனக்கு அம்மாவா நீ இருக்கடா, இது போதும்டா எனக்கு.
பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, எல்லாம் சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில, என் நட்புக்கு தான் ஈடே இல்ல.
உனக்காக கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுக்குறியா?
ஏண்டி கிஃப்ட் வாங்கி வைக்கலையா?
இல்ல வச்சிருக்கேன், அதெல்லாம் வாங்கி வச்சுட்டானா. 2 நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுறா. கொஞ்சம் வெயிட் பண்ணு எனக்காக. முக்கியமான வேலையெல்லாம் இன்னும் இருக்கு, அது மட்டும் முடிச்சுட்டு நான் உன்கிட்ட கொடுக்குறேன்.
அப்படி என்ன கிஃப்ட் வச்சிருக்க?
அதெல்லாம் கிஃப்ட் ரேப்லாம் பண்ணணும்ல, அதுக்கப்புறம் கொடுக்குறேன்.
ஏதோ சொல்ற, கொடுத்தா எனக்கு ஓகே தான்ப்பா. என் ஃப்ரெண்ட் ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தா கூட எனக்கு ஹாப்பி தான்.
சரி விடு, பென்சில் வாங்கி கொடுத்துட்றேன்.
தாராளமா வாங்கி கொடு, உன் காசுல தாராளமா வாங்கி கொடு.
ஏய் என்னடா?
ஆமா, நான் தான் சொன்னேனே ஸ்டார்டிங், என் ஃப்ரெண்ட் ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தா கூட எனக்கு ஹாப்பி தான்.
ஓகே ஓகே, நான் உன் அளவுக்கு கொடுப்பேனான்னு தெரியாது, ஏதோ இருக்கும்டா.
எது வாங்கி கொடுத்தாலும் எனக்கு ஹாப்பி தாண்டி.
அது தெரியும், இருந்தாலும் சொல்லிக்கணும்ல.
சரி வா, உள்ளார சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ஆ ஓகேடா.
அப்பா ஏன்பா லேட் ஆயிருச்சு? இல்லடா கொஞ்சம் லேட் ஆயிருச்சுடா.
அப்பா சூர்யா காலையில வீட்டுக்கு வந்தானா இல்லையாப்பா? உங்க பொண்ணுகிட்ட நீங்க போய் சொல்லிருக்கீங்க தானேப்பா?
இல்லடா கண்ணா, சூர்யா வீட்டுக்கு வந்தது எனக்கு தெரியாதே.
நடிக்காதீங்கப்பா, சூர்யா சொல்லிட்டான் ஏற்கனவே.
சொல்லிட்டியாப்பா? சொல்லிட்டேன்ப்பா. இதனடா காலையில சொல்ல வேணான்னு. சாரிப்பா சொல்லிட்டேன். சரி விடுப்பா, என் பொண்ணுக்காக செஞ்சிருக்கியே, என் பொண்ணு எப்படி ஹாப்பியா இருக்கா? அவ ஹாப்பியாவே இல்லையாப்பா.
ஏய் ஏண்டா?
ஏன்பா சூர்யா உனக்காக செஞ்சிருக்கானே, இப்படியா சொல்லுவ? பாவம்ல அவன்.
அப்பா நீங்க வேற, நான் ஹாப்பியா இருக்கேன், அவன் போய் சொல்றான்ப்பா.
அதானே, என் பொண்ணு சூர்யா செஞ்சா ஹாப்பியா இருக்காம இருப்பாளா? சும்மாவே உங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்க முடியாது. இதுல ட்ரஸ்ட்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்ப என் ஃப்ரெண்டுக்கு அது ரொம்ப ஆசை, அப்ப எனக்கும் இருக்காதாப்பா? என் ஃப்ரெண்டோட ஆசையை கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றணும்லப்பா. என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கேன், அவ்வளவுதான்.
அப்பா சின்ன ட்ரெஸ்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அது. இதுக்கு மேல வேற என்னப்பா எனக்கு வேணும்? நான் ரொம்ப ஹாப்பிப்பா. உங்க பொண்ணு உங்க பையனும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
அதுதான் பார்த்தாலே தெரியுது ரெண்டு பேர்த்தோட ஹாப்பி. சரிப்பா உள்ளார போங்க, வரோம். ஆ சரி. இப்போ சொல்றேன், என் மேல ஏதாவது கோவம் இருக்கா?
ஐயோ சூர்யா லூசா நீங்க. உங்க மேல எனக்கு எதுக்கு கோவம் இருக்க போகுது? உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க செஞ்சீங்க, இதுல எனக்கு என்ன கோவம்? எனக்கெல்லாம் கோவம் இல்ல சூர்யா, நீங்க தயவு செஞ்சு என்ன அப்படி தப்பா நினைக்காதீங்க. நான் என்னமோ உங்களுக்கு வில்லி மாதிரி பண்றீங்க.
உனக்கு கேட்காம செஞ்சல அதனாலதான்.
கேட்காம செய்யறதானே ஃப்ரெண்டோட இது. நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு என்கிட்ட எதுக்கு கேட்கணும்? உங்களோட விஷ் நீங்க பண்றீங்க, இதுல நான் ஏன் கோவப்பட போறேன்? என் அண்ணன் எனக்கு செஞ்சா இப்படிதான் அண்ணி கோவப்படுவாங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, அவ அப்படியெல்லாம் கோவப்பட மாட்டா.
அப்ப என்ன நான் மட்டும் கோவப்படுவேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல நீயும் கோவப்பட மாட்ட, இருந்தாலும் கொஞ்சம் இதா இருக்குல்ல.
ஐயோ தயவு செஞ்சு அமைதியா இருக்கீங்களா? என்னமோ என்ன ஒரு வில்லியா காட்டிடுவீங்க போல நீங்க. நானா கோவப்பட மாட்டேன் சூர்யா, நீங்க கோவப்படுவேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க செஞ்சீங்க, இதுல நான் ஏன் கோவப்பட போறேன்?
இல்ல நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அந்த இதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு எல்லாத்தையும் அங்கேயே போட்டானே, அதனாலதான்.
ஐயோ விடுங்க, இப்ப என்ன? இப்ப நானும் சம்பாதிக்கிறேன், நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, வேற என்ன வேணும்? என்ன நல்லா நீங்க திட்ட வச்சிட்டு இருக்கீங்க. அதனால கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கீங்களா? ஆனா எதுவும் நினைச்சுக்க போறது கிடையாது. நீங்க நான் நினைச்சுக்குவேன், நீங்க நினைச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் மரியாதை வருமான்னு கேட்டா வராது. ஆனா அமைதியா இருக்கனே, நீங்க பேசிக்கிட்டே இருக்க கூடாது. நான் ஒரு வில்லியா காட்டுறதே நீதான்.
இல்லடி கேட்ட அவ்வளவுதான்.
இனிமே கேட்க கூட வேணாம்டா. உன் ஃப்ரெண்டுக்கு எதுவா இருந்தாலும் சரி, நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஏன்னா அது என் அண்ணி ராணி, அவங்களுக்கு செய்யறதுல நான் என்ன கேட்க போறேன்? வேற ஏதாவது ஃப்ரெண்டா இருந்தாலும் நான் இப்படிதான் சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்ட் கிடைக்கிறதுல எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? உனக்கு தெரியாது. எனக்கு இப்ப விஜய் கிடைச்சிருக்கிறதுல நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா? அதை வச்சு நீ சந்தேகப்படுவியா?
நீ லூசாடி நீ.
உனக்கு சொன்னா கோவம் வருதுல, அப்ப அதே மாதிரி தானே எனக்கும்.
நான் போய் யாராவது சந்தேகப்பட முடியுமா? ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு நல்லதுன்னு எனக்கு தெரியும்ல.
தெரியுதுல, அப்ப அதே மாதிரி தான் எனக்கும் தெரியும் சூர்யா. யாருக்கு என்ன செஞ்சாலும் நல்லதா செய்யறமான்றதுதான் பெருசு.
என் சூர்யா உங்க ஃப்ரெண்டுக்கு பிடிச்சதை செஞ்சிருக்காங்க, இதுல நான் என்ன சொல்ல போறேன்? ஃப்ரெண்டுக்கு பிடிச்சதுன்னு சொல்றதை விட அவனுக்கும் பிடிச்சதை செஞ்சிருக்கா. இதுல கண்டிப்பா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். சொல்லுவேன் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வையேன், அப்பனாலும் அப்பிடுவேன்.
சரி ஓகேடி, சொல்லல. கொஞ்சம் கூட புருஷனுக்கு மரியாதை தர மாட்டேன்.
நீ இன்னும் என்கிட்ட இருந்து வாங்கலல்ல, அதான் கொஞ்சம் பெருசா இருக்கு. இனிமே இந்த மாதிரி பேசவே மாட்டேன். அடி வாங்குவாடா கண்டிப்பா நீ.
ஆ பாக்கலாம் பாக்கலாம். அம்மா தலைவலிக்குதுன்னு சொல்லியே வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
இல்ல இல்ல இப்போ ஓகே தான். இப்போ தலைவலி இல்ல, இப்போ ஓகே தான்.
ஹாஸ்பிட்டல் எதுக்கோ போயிட்டு வரலாம்டி.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், ஓகே தான். இத்தனை நாளா ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்டா.
என்ன திடீர்னு மிஸ் எல்லாம்?
இன்னும் என்னை விட்டுட்டு போனல, அப்புறம் மிஸ் பண்ணாம எப்போதும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டேன்ல சூர்யா.
என்ன திடீர் கேள்வியெல்லாம்?
இல்ல கேக்குறேன், என்னை விட்டுட்டு போயிட மாட்டேன்ல? உனக்காகவே இருக்கேன், என்னை விட்டுட்டு போயிட மாட்டேன்ல சூர்யா?
எப்படி இப்படி எல்லாம் தோண ஆரம்பிச்சிச்சு உனக்கு? என்னால உன்னை விட்டுட்டு போக முடியுமா? உன்னை அந்த வருண் கிட்ட விடக்கூடாதுன்னு சொல்லிதான் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வந்த. உன்னை எப்படி நான் விட்டுட்டு போவேன்?
நீ போக மாட்ட, உனக்கு அவ்வளோ தைரியம் இல்ல.
அதனால இப்ப என்ன சொல்ல வர நீ?
இல்ல சப்போஸ் போயிருவியோன்னு போயிட்டேன்னு வையேன், உன்னை உயிரோடையே விட மாட்டேன்டா, கண்டிப்பா கொலை பண்ணிடுவேன்.
முடிஞ்சா பண்ணிக்கோயே.
முடிஞ்சா சார் விட்டுட்டு போங்க, அதுக்கப்புறம் நான் கொலை பண்றதா இல்லையான்னு நான் யோசிச்சுக்கிறேன்.
நீ பண்ணாலும் பண்ணுவடி, பாக்கறதுக்கு மட்டும்தான் நீ சைலண்ட்.
ஏய் நான் பாக்குறது கூட சைலண்ட் இல்லடா. உங்க அண்ணன் கிட்ட என்னை பத்தி கேளு, முழுசா தெரியும்.
உங்க அண்ணன் கிட்ட தானே உன்னை பத்தி தானே அவங்க வாழ்க்கையும் இங்க திண்டாடிட்டு இருக்கு.
டேய் ரொம்ப பண்ணாதடா.
ஏய் உண்மையை தானடி சொன்ன, பொய்யோன்னு சொல்லலையே.
அதெல்லாம் என் அண்ணவளுக்கு சீக்கிரமா நல்லாகும். திவ்யா என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்கடா.
என்ன என்ன விஷயம் சொன்னாங்க திவ்யா?
டேய் அது வந்து ஏதோ சொன்னாங்க, உங்க சாம் கண்டிப்பா சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட்டுட்டு போயிட மாட்டாங்கன்னு ஏதோ சொன்னாங்கடா.
புரியலையே.
ஏய் அரமண்டல் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பிடிச்சதுன்னா பிடிச்சதுதான், சீக்கிரமாலாம் விட மாட்டாங்கன்னு ஏதோ சொன்னாங்கடா.
அவங்களுக்கு தோணி இருக்கும் சொல்லியிருப்பாங்க, இதுல என்னடி இருக்கு?
டேய் மக்கு, இப்படி எப்படிடா சொல்லலாம்? அவங்க கை பிடிச்சவங்கள கண்டிப்பா கடைசி வரைக்கும் விட மாட்டாங்கன்னு எப்படிடா சொல்லலாம்?
அதை நீ போய் அவங்க கிட்ட தானடி கேட்கணும், என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஏய் அவங்க கிட்ட கேட்டதுக்கு இவ்வளவுதான்டா சொன்னாங்க, இதுக்கு மேல சொல்ல மாட்டேன்ட்டாங்க.
அப்ப உன் இத்து போன மூளையை வச்சு யோசி.
ஏ பைத்தியம், உன்கிட்ட என் அண்ணன் வாழ்க்கைய பத்தி பேசிட்டு இருந்தா நீ என்ன பேசுற?
அது தாண்டி உன் இத்து போன மூளையை வச்சு யோசி, யோசிச்சு என்ன ஏதுன்னு முடிவெடு.
என் அண்ணன் வாழ்க்கை என்னால சந்தோஷமாகுதா இல்லையான்னு பாரு.
ஆ கெடுக்காம இருந்தா சரிதான்ப்பா.
மூடு சரியா, நான்லாம் கெடுக்க மாட்டேன்.
ஆ பாக்கலாம் பாக்கலாம்.
வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்.
எனக்கு என்ன இப்போ வர வர ரொம்ப பயமா இருக்கு, யாரோ என்னை விட்டு விலக்கி போற மாதிரியே இருக்கு. இந்த பிரச்சனையை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, என்னை விட்டு விலக்கி போற மாதிரியே இருக்கு. இந்த பிரச்சனையை சொன்னாலும் லெட்டர் தானே விடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை ஒருவேளை நம்ம காலேஜ்ல நடந்ததா இருக்குமோ? எனக்கு என்னமோ அந்த பையன் அந்த இதுதான் எனக்கு தோணுது, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ நான் என்ன பண்ண போறேன்? இதை போய் சொல்லலாமா சொல்ல வேணாமா? சொன்னாலும் காதை கொடுத்து கேட்க போறது கிடையாது.
யாரும் என்னை விட்டு போயிடக்கூடாது, அது மட்டும்தான் கடவுளே நான் வேண்டுறேன். ஏதோ ஒரு ஃபீல் இருக்கு மனசுக்குள்ளார, என்ன ஃபீலுன்னு என்னன்னு தெரியல. செஞ்ச தப்புக்கு தானே நான் தண்டனை கொடுத்தேன், ஏதோ தப்பாக கொடுக்கலையே. அந்த பையன் எங்கே இருக்கான் ஏதாவது தெரிஞ்சால் கூட போய் பார்த்துட்டாவது வரலாம். பட் இப்போ அந்த பையன் எங்கே இருக்கான்னு கூட நமக்கு தெரியாதே. என்னோட வாழ்க்கையில் இப்போ தான் சந்தோஷமாக போயிட்டுருக்கு, எதுவும் நடக்கக்கூடாது கடவுளே.
ஓ என்னாச்சு?
ஏ அர்ஜுன்?
சொல்லு கயல்.
இல்லை உங்களை விட்டு ஏதாவது போகிற மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையே, என்னாச்சு?
இல்லை கேட்குறேன் அஜு, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கா, அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஏ என்னாச்சு? நீ 2 நாளா இப்படிதான் இருக்க, கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிற.
இல்லை அஜு, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்கு, அதை தான் சொல்லணும்னு நினச்சேன் அஜு.
எனக்கு புரியல, அன்னைக்கு டூரு கிளம்புனதுலேருந்து நீ இப்படிதான் இருக்க, என்னதான் ஏதாவது சொல்லலாம்ல, ஏதாவது ப்ராப்ளமா? என்னாச்சு?
இல்லை அஜு, அன்றைக்கி காலேஜில் ஒரு சண்டை நடந்துச்சுல்ல, ஒரு 1 இயர் 2 இயர்க்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். நான் கூட ஒரு பையனை ஸ்டேஷனுக்கு அமுச்சு விட்டேனே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ கயல்?
இல்லை ஜோ, அந்த பையன் எங்கே இருக்கான் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
இல்லையே, அவனோட டீட்டெயில் என்கிட்ட எதுவுமே இல்லையே. என்னாச்சு ஏன் திடீர்னு கேக்குற?
இல்லை ஜோ, அவனை பார்க்கணும், அதனால தான் கேட்குறேன்.
அது தாண்டி ஏன்?
தெரியல, மனசுக்குள்ளே அவனை பார்க்கணும்னு சொல்லுது, அதனால பார்க்கணும் ஜோ. எப்படியாவது எனக்கு அட்ரஸை கண்டுபிடிச்சி தரீங்களா?
ஏ மனசு பார்க்கணும்னு சொல்றதுக்காக பார்க்கணுங்கிற?
இல்லை ஜோ, உங்கள் அம்மா கிட்ட நான் பேசியே ஆகணும் ஜோ.
ஏன்டி என்னாச்சு? ஏதாவது மிரட்டல் ஏதாவது வந்துச்சா உனக்கு?
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருவேளை அவங்க என்ன தப்பாக நினச்சிருந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க தப்பாக நினச்சிருக்கலாம்ல அஜோ, அதனால சொல்கிறேன் அஜு.
என்னடி என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க?
இல்லை என்னை பற்றி நான் ஏதோ தப்பாக உங்கள் பையனை ஸ்டேஷனுக்கு அமுச்சு விட்ருப்பேன், எப்படி ஏதாவது நினச்சிருந்தாங்கன்னா ஒரு மாதிரி என் மனசுக்குள்ளே ஃபீலாகவே இருக்கு அஜு.
அவங்க என்ன தப்பா நினைக்க போறாங்க? அவங்க பையன் பண்ண தப்புக்கு அவன் போனான், அவ்வளவுதானே.
இல்லை அஜு, உங்ககிட்ட பேசியே ஆகணும் அஜு, எனக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்களேன்.
சரி ஓகே, கண்டுபிடிச்சி தரேன். என்னாச்சு? உன்னை பார்க்கவே சரியில்லை நல்லாவே தெரியுது. ஏதோ மனசுக்குள்ளார ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதை வெளியில சொல்ல மாட்டேங்கிறதானே.
ஐயோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையே, நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறேன்?
நான் உன் புருஷன், எனக்கு எல்லாமே தெரியும்.
இல்லை ஜூ, எதுவும் ஃபீல்லாம் பண்ணலை. எனக்கு என்னமோ உங்கள் அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சு அஜு, அதனால தான். அதனால் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் அஜு.
சரி எந்த ஃபீலும் பண்ணாத, கேட்டு சொல்ற காலேஜ்ல.
ஆ ஓகே ஜூ.
நான் என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறேன்னு தெரியுது, நான் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஐயோ உங்ககிட்ட போய் ஏதாவது மறைக்க முடியுமா? அதுவும் நான் உங்ககிட்ட மறைப்பேன், அதெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு ஃபீலாக இருந்துச்சுன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
சரி ஓகே விட, எந்த ஃபீலும் பண்ணாத.
இதில் ஏதாவது தப்பு இருக்கா?
அப்பெல்லாம் எதுவும் இல்லை, என்கிட்ட எதையோ மறைக்கிற நல்லாவே.
நான்லாம் எதையும் மறைக்கல. அதுவும் அஜு உங்ககிட்டலாம் மறைக்க முடியுமா? இல்லை மறைச்சாதான் விட்டுருவீங்களா?
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது உயிரும் புதிதாகும்.